சற்று முன் வெளியான வானிலை தகவல். கனமழை காரணமாக நாளைய தினம் பள்ளி, கல்லூரி விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகளும் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு மாவட்டங்களுக்கு தொடர்ந்து கனமழை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு மிதமான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும், ஸோ எந்தெந்த மாவட்ட பகுதிகளில் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வங்கக்கடலில் மையங்கொண்ட பெங்கல் புயல் புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. இந்த புயல் கரையை கடந்த பின்னரும் நகராமல் நிலை கொண்டிருக்கிறது. பெங்கல் புயலால் புதுச்சேரி யூனியன் பிரதேசம் மிக மோசமான பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கிறது. புதுச்சேரியில் வரலாறு காணாத வகையில் பெங்கல் புயலால் ஒரே நாளில் நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கடலூர், கரூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு, விழுப்புரம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, மேலும் காரைக்கால் மற்றும் புதுச்சேரியில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், சென்னை, செங்கல்பட்டு, நீலகிரி, கோவை, திருப்பூர் ஆகிய மிதமான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நாளைய தினம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதி கனமழை காரணமாக புதுச்சேரியில் நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் நாளைய தினம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்கிறதை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிடுவாங்க.